வணக்கம். இந்த வீடியோவில் வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் குறித்து பார்க்கலாம். இவரோட பிறப்புன்னு பார்த்தீங்கன்னா 1887 சவுதி அரேபியாவில் மெக்காங்கிற இடத்துல பிறந்திருக்காரு. இவர் வந்து சுதந்திர போராட்டத்தில் இவரோட பங்களிப்புகள்னு பார்த்தோம்னா பிரிவினை எதிர்த்து இந்து முஸ்லீம் ஒற்றுமைக்காக ஆதரவு தெரிவிச்சிருப்பார். 1912 அல் ஹிலால் அப்படிங்கிற வார இதழை தொடங்கியிருப்பார். இது வந்து பிரிவினைவாத கருத்துக்களை பரப்புதுன்னு சொல்லிட்டு பிரிட்டிஷாரால் 1914 தடை பண்ணப்பட்டிருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அல் பலாக் அப்படிங்கிற நியூஸ் பேப்பர் ஆரம்பிச்சு வீக்லி தான் ஆரம்பிச்சிருப்பார். 1916 இதுவும் வந்து புரட்சிகர கருத்துக்களை பரப்புதுன்னு சொல்லி பிரிட்டிஷாரால் தடை பண்ணப்பட்டிருக்கும். 1920 என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கல்கத்தாவில் வந்து பீகாருக்கு வந்து நாடு கடத்திடுவாங்க அவரை. சரிங்களா? இவர் வந்து கிலாபத் இயக்கம், ஒத்துழையாமை இயக்கத்துலலாம் முக்கிய முக்கிய பங்கு வச்சிருப்பார். இந்த கிலாபத் இயக்கத்தெல்லாம் வந்து மௌலானா முகமது அலி, சவுகத் அலி இவங்களோட சேர்ந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துமே வந்து கிலாபத் தொடங்கியதில் முக்கியமான ஒருத்தர். ஒத்துழையாமை இயக்கம் மூலமாக தான் வந்து இந்திய காங்கிரஸ்குள்ள வந்து நுழைவு என்றாகிறாரு. 1923 வந்து இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. 35 வயசுலேயே வந்து ஐஎன்சியோட தலைவராக இருந்த மிக இளம் வயது நபர்னு இவரை குறிப்பிடுறாங்க. அடுத்து வந்து சட்ட மறுப்பு இயக்கத்தோட ஒரு பகுதியாக காந்தி வந்து உப்பு சத்தியாகிரகத்தை வந்து லீட் பண்ணிட்டு போவார். அந்த உப்பு சட்டத்தை மீறியதுனால வந்து இவர் வந்து மீரட் சிறையில் வந்து அடைக்கப்பட்டிருப்பார். 1940 வந்து இந்திய தேசிய காங்கிரஸோட தலைவராக இருப்பார். 1946 வரை அதை கண்டினியூ பண்ணுவாங்க. சரிங்களா? சுதந்திரத்துக்கு பின்னாடின்னு பார்த்தோம்னா சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர்னு பார்த்தோம்னா அது வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். ஐஐடி, பல்கலைக்கழக மானியக்குழு, ஏஐசிடிஇ, ஐஐஎஸ்சி இதெல்லாம் வந்து தொடங்குறதுக்கு இவர் காலத்தில் தான், இவர் கல்வி அமைச்சர் இருந்த காலத்தில் தான் இதெல்லாம் வந்து தொடங்கியிருப்பாங்க. அடுத்து இந்திய கலாச்சார உறவுகளுக்கான இந்திய கவுன்சில்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருப்பார், கலாச்சார உறவுகளை மேம்படுத்துறதுக்காக. சாகித்ய அகாடமி இலக்கியங்களின் வளர்ச்சிக்காக, சங்கீத நாடக அகாடமி இசை நடன நாடகம் இதோட வளர்ச்சிக்காகவும், லலித்கலா அகாடமி ஓவியம், கிராஃபிக்ஸ் இந்த மாதிரி நிகழ்த்துக்கலை வளர்ச்சிக்காக லலித்கலா அகாடமி, இது ஃபுல்லாகவே வந்து இவர் கல்வி அமைச்சராக இருந்த காலத்தில் தான் வந்து தொடங்கியிருப்பார். சரிங்களா? 1992 வந்து இவருக்கு வந்து பாரத ரத்னா விருது கொடுத்துருப்பாங்க. 2008லேருந்து இவர் பிறந்தநாள் வந்து நவம்பர் 11 வரும். அந்த நவம்பர் 11 வந்து தேசிய கல்வி தினமாக கொண்டாடப்பட்டு வருது. இவரோட இறப்புன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 22 1958 இறந்துருவார். இந்தியாவின் ஃப்ரீடம் இதுதான் அபுல் கலாம் ஆசாத்தோட புக்கு. சரிங்களா? அவ்வளோதான் Maulana Abul Kalam Azad. Thank you.